IPL தொடரில் RCB அணி வெற்றி பெற வேண்டி karur மாரியம்மன் கோவிலில் இளைஞர்கள் சிதற தேங்காய் உடைத்து வழிபாடு நடத்தினர். Kolkata Knight Riders, Rajasthan Royals மற்றும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிகள் பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறியுள்ளன. எஞ்சிய ஒரு இடத்திற்கான போட்டி நாளை பெங்களூருவில் உள்ள சின்னசுவாமி மைதானத்தில் நடைபெறுகிறது. இந்த போட்டியில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு மற்றும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிகள் மோதுகின்றன. இந்த நிலையில் ராயல் பெங்களூரு அணி இந்த முறை பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறி IPL cup ஜெயிக்க வேண்டும் என்று karur மாரியம்மன் கோவிலில் இளைஞர்கள் சிதறு தேங்காய் உடைத்து வேண்டிக் கொண்டனர். karur மாநகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள மாரியம்மன் கோவில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோவில். இந்த கோவிலில் ஆண்டுதோறும் வைகாசி பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக அமராவதி ஆற்றில் கம்பம் அனுப்பும் விழாவில் லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு நடத்துவர். இந்த நிலையில் மிகவும் சக்தி வாய்ந்த karur மாரியம்மன் கோவிலில் karur மாவட்டம் கிருஷ்ணராயபுரத்தை சேர்ந்த பிருத்திவிராஜ் மற்றும் திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறையை சேர்ந்த அவரது நண்பர் பிரசாந்த் ஆகிய இருவரும் இந்த முறை IPL தொடரில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக தேங்காயில் RCB 24 என்று எழுதி உடைத்து வழிபாடு நடத்தினார்.
ஜெயிச்சாதான் அவங்க போயிடுவாங்க. இல்லை 18 பால் 8 பால் வித்தியாசத்துல ஜெயிச்சாலும் உள்ள போயிடுவாங்க. RCB ரொம்ப பிடிக்கும். தினேஷ் கார்த்திக் லாஸ்ட் மேட்ச்னு சொன்னாங்க. அவர் தமிழ்நாட்டுக்காக ரொம்ப ஆசைப்பட்டாரு, கிடைக்கல. அவரோட கெரியர் RCBயோட முடியுது. ஸோ அதுக்காக வேண்டிட்டே வச்சுக்கிறேன். 2 மேட்ச் எச்சா வந்தாங்க. போறேன்.
பேசுங்க. என் பேர் பிரசாந்த். நான் திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறையிலேருந்து வரேன். இது என்னோட ஃப்ரெண்டு பிருத்திவிராஜ், கிருஷ்ணராயபுரத்துலேருந்து வரான். ஆக்சுவலி நாளைக்கு வந்துட்டு நடக்க போகிற CSK RCB மேட்சுக்காக RCBக்கு சப்போர்ட் பண்ணி இங்கே karur மாரியம்மன் கோயில் திருவிழா தேங்காய் உடைக்கிறதுக்காக வந்திருக்கோம். நான் வந்து actually Mumbai Indians fans, Rohit Sharma supporter. இவன் வந்துட்டு RCB fan, Virat Kohli supporter. Actually இந்த வருஷம் ஃபைனல் ஜெயிக்கணுங்கிறதுக்காக வந்துட்டு RCBக்கு சப்போர்ட் பண்ணி நானும் இவனும் வந்திருக்கோம். 11 வருஷம் ரொம்ப வருஷமா வந்துட்டு RCB கப்பே அடிக்காம இருக்காங்க இது வரைக்கும். இந்த வருஷமாவது RCB cup அடிக்கணுங்கிறதுக்காக நாங்கள் வேண்டிட்டு இங்க வந்து இன்னைக்கு தேங்காய் உடைச்சிருக்கோம்.
கருமாரி.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா karur மாரியம்மன் கோயில் திருவிழா நடக்குது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பூத்தட்டு, இன்னைக்கு அதான் ஸ்பெஷல். இன்னைக்கு திருவிழால மொத்தம் 10 நாளைக்கு மேலே திருவிழா நடக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான புதுசு புதுசா இது பண்ணுவாங்க. நல்லா இருக்கும். எல்லாரும் திருவிழாவை என்ஜாய் பண்ணுவாங்க.